வாங்கிருக்கீங்க?
4.
4 குட்டி வாங்கிருக்கீங்க. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
காய் அடிச்சு குட்டி.
காய் அடிச்ச குட்டி அப்படிதானே?
ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
மொத்தம் எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? நாளும்
67.
67 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, வரும்போது எப்படி குட்டி வாங்கிட்டு வரணும்னு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
பெடா குட்டியா வாங்கணும் வந்தோம்.
கிடா குட்டி இப்படி இப்படி குட்டி தான் வாங்கணும்னு நினைச்சீங்களோ?
ஆமா.
அதே மாதிரி கிடைச்சிட்டு எத்தனை குட்டி பாத்துருப்பீங்க?
அது நிறைய குட்டி பார்த்தா இது 4 தான் அமைஞ்சது.
நான் அமைஞ்சு நல்லா பார்க்க நல்லா இருக்கு, அதனால வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
எப்போ எட்டயபுரத்துல சந்தையில நல்லா முரட்டுக்கிட்டா ரெண்டு கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படி என்ன அதுனா?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு எல்லாம் குறால் தான் உங்களுக்குண்ணே. சரி ஓகே. பல்லு ரெண்டே பல்லு தான். காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்சது என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
57 ரூபா சொன்னாங்க.
57,000 ரூபா சொன்னாங்க. நீங்க எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
52.
52. பசுகள் எவ்வளவு கேட்டியா?
ஃபர்ஸ்ட் கேள்வி 50 கேட்டேன்.
50 ரூபாய் கேட்டியா? பர்ஸ் மதிச்சது 50 ரூபாய் தான் மதிச்சியா?
ஆமா.
சரி ஓகே, ஃபைனலா 52 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன வாங்கிட்டு போறீங்க? வரும்போது இப்படி கிடா வாங்க நினைச்சிருந்தீங்களோ?
இல்லை, எதை அமைஞ்சாலும் வாங்கணும் தான். இது கொஞ்சம் நல்ல கலர் அமைஞ்சு வாங்கி.
நல்ல கலரா அமைஞ்சிருக்கு. சுத்தமான கருங்கிட்டா அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கிட்டா பல்லு எப்படி என்ன யாதியா?
4 பல்லு.
4 பல்லு எல்லாம் கிட்டாதான். காய் அடிச்ச கிட்டாவா காய் அடிக்காத கிட்டாவா?
ஆமா. காய் காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்ச கிட்டாதான்.
ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு கோயிலுக்கு.
கோயிலுக்கு காய் அடிச்ச கிட்டா வாங்கிட்டு போலாமா?
ஆமா, வாங்கிட்டு போலாம்ல.
வாங்கிட்டு போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஆமா, காய் அடிச்சுதான் வாங்கணும்.
வெள்ள காய் அடிச்சா வாங்கணும்.
ஆமா.
விலையில எவ்வளவு சொன்னாலும் என்ன யாது?
30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா.
ஆமா.
பயங்கரமா தான் சொல்லியிருக்காங்கண்ணா. நீங்க பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
நான் 20 ரூபாய்க்கு முடிச்சேன்.
20 ரூபாய்க்கு மதிச்ச. ஃபைனலா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
25 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
25,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகேங்க. மன கூடத்தான் வாங்கிட்டு போறீங்க.
2-3 ரூபா கூட தான் கோயிலுக்காக வாங்கிட்டு போறோம்.
3 ரூபா போனாலும் பிரச்சனை இல்ல.
ஆ.
வாங்க.
ஜம்முன்னு ரெண்டு கிட்டா, ஒரு கன்னி ஒரு கொடியாட்டு கிடா அப்படிதானே?
ஆமா
ரெண்டு கிடாவும் பல்லு எப்படி என்ன யாது?
ஆமா, கொடியாட்டு கடை. 4 4 பல்லு
4 4 பல்லு எல்லாம் கிடா தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
எல்லாம் கடை தான். என்ன தேவைக்கு எல்லாம் என்ன கோயில் கூட தான், ஃபங்க்ஷன் தான்.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ரெண்டு கிடா என்ன விலைன்னு சொல்லி என்னன்னு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா ரெண்டும் அவங்க சொன்னது ஒரு கிடாய் 25 ரூபா, ரெண்டு கிடாய் 50 ரூபா சொன்னாங்க.
50 ரூபா சொன்னாங்க.
ஆமா, நம்ம முடிச்சு கொடுத்தது 34 கேட்டோம், கொடுக்கல.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு கொடுத்துருக்கீங்க? சரி, 35,000 வாங்கி கொடுத்துருங்க.
35,000 தான். ஆமா, 15,000 குறைச்சு வாங்கியிருக்கு.
15,000 குறைச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க. 15,000 குறைச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, கிடா வரது கொஞ்சம் அதிகம்தான், அதிகம்தான்.
கிட்டா வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்? அதிகம் தானே.
விலையும் கொஞ்சம் கூடுதலா இருக்கு, நம்ம அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
நம்ம நினைச்சா வாங்கிக்கலாம். நம்ம நினைச்ச மாதிரி கிடா வாங்கலாமா? எப்படி
நினைச்ச மாதிரி கிடாய் வருது இல்ல, வாங்கலாம்ல.
எப்படி கிடானாலும் வாங்கிடலாம்.
கண்டிப்பா இங்க வந்தா வாங்கலாம்.
இங்க வந்தா வாங்கலாம்.
ஆமா.
நல்லா இருக்கான்.
முதல்ல எதை வீடு வாங்கிருக்கியா?
மொத்தம் 7 கிட்ட வாங்கியிருக்கோம்.
7 கிட்டா எல்லாம் முரட்டு கிடா தான் வாங்கிருக்கீங்க போல இருக்கிற.
அழகான குட்டி,
எல்லாம் அழகான குட்டி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்ச குட்டி.
எல்லாமே காய் அடிச்ச குட்டி தான்.
ஆமா.
சரி ஓகே. இல்ல ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஒரு கிடா வந்து ஒண்ணு 15,000 ரூபா கணக்கு.
என்னையாது? 15,000 ரூபாய் கரையும்.
ஆமா ஆமா.
அண்ணனு தான் நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. எந்திரு போகுது?
அது தூத்துக்குடி திருச்செந்தூர் போகுது.
திருச்செந்தூர் போகுது. அங்கிருந்து இங்க வந்து வாங்கியிருக்காவனே.
ஆமா
எல்லாம் அருமையான கிட்டா தான் வாங்கியிருக்காவ.
ஆமா.
சரி, சராசரி என்ன விலை சொன்னீங்க? 15,000 ரூபா.
15,000 ரூபா ஒரு குட்டி.
உயிரிழ எவ்வளவு இருக்கும்?
உயிரிட வந்து 25 கிலோ வரும்.
25 கிலோ கண்டிப்பா வருமா?
கன்ஃபார்மா தூக்கி போட்டு எடைய போடு. அது மீட்டிட்டு இல்ல பாத்துரு
எடை பாத்துடலாமா?
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பாத்துக்க, தூக்கி போடு போடு.
அல்ல இது பண்ணையில உள்ள குட்டி எல்லாமே
இல்ல கிடா தமிழ்நாடு வந்து நாட்டுக்குட்டி.
எல்லாம் நாட்டுக்குட்டி, பண்ணையில இருந்த குட்டி,
நாட்டுக்குட்டி பண்ணையில சம்சாரி குட்டி பூரா தூசி புண்ணாக்கு பூரா வளர்த்த குட்டிய.
வளர்த்த குட்டி தான்.
ஆமா, அழகான குட்டி.
அருமையான குட்டி தான். ஆடு அப்படிதானே?
ஆமாம், ஒன்று பொட்டை, ஒன்று.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி அப்படிதானே? ஒரு ரெண்டு கிடாய் மாதிரி தானே? ஆடு கொஞ்சம் உடசலா தான் இருக்கு என்னங்கய்யா?
ஆமாம்,
ஆடு பல்லு எப்படிங்க ஆடு? சரி ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
18 ரூபா சொன்னாங்க.
18 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
15 ரூபாய்க்கு வாங்கினோம்.
15 ரூபாய். சுத்தமான செங்குட்டி அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சுத்தமான செங்குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன அதுங்கய்யா?
இது 4 மாத்த குட்டி.
4 மாசம் குட்டியா இருக்கும். சரி ஓகே. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா? லைட்டா கொம்புற வந்துட்டு கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கோயிலுக்கு
கோயில் ஃபங்க்ஷன் எப்பங்கய்யா?
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அவங்க 7000 சொன்னாங்க.
7000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
நாங்கள் 5600.
5600 முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? சரி. சந்தையில ஒரு நயம் குவாலிட்டினா அருமையான கொடிஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாங்க.
சூப்பர் ஆடு. ஆடை பத்தி சொல்லுங்கண்ணே. ஆடு பல்லு எப்படி என்ன ஆதுண்ணே?
பல்லு மூணா நீத்தாடு தான், 6 பல் தான்.
மூணானைத்து ஆடு எல்லாம் பொருள் தான்.
ஆமாம், இப்போதான்.
ஒரு 10 வருஷம் நம்ம வச்சுக்கிடலாம் அப்படிதானே?
ஆமாம், இப்போதான் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
10 வருஷம் வச்சுக்கிடலாம். எப்படின்னா நீங்க வந்து வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 ஆடு இருக்கு.
10 ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி நல்ல ஆடு தெளிவு எப்படி வாங்குறீங்க? என்ன காரணம்னா?
புளியம்பாறு நல்லா கால் தெரிச்சியா இருக்கு, நல்லா நெட்டு வயரா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமாம்.
அதான் இப்போ ஒரு நீங்க வந்து அனுபவத்துல வாங்குறீங்க, அனுபவம் இல்லாத ஆள் எப்படி நல்ல ஆடு எப்படி வாங்கணும் அதை பத்தி சொல்லுங்க.
அணுவில் அது என்ன வளர்த்த அணுவு வந்துடும், தெரியாத ஆளு என்ன செய்யணும்னா கேட்டு வாங்கிக்கிறோம்.
கேட்டு வாங்கிக்கணும். ஆனா இதான் நயம் கோல்ட் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இது நல்ல, இது வந்து கொம்பு நல்ல கட்டி கொம்பு ஒட்டையாது. ஆடு நல்ல ஆடுண்ணே.
ம் ஆமாம், பால் தத்தான்.
பால் சத்தான ஆடுதான். பால் சத்தான. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 ஆடு.
10 ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா ஒரிஜினல் கொடிஆடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, நல்லது. மொத்தம் ஒரு ஆட்டுக்கு 2 குட்டி, ஒரு ஆட்டுக்கு ஒரு குட்டி அப்படிதானே?
ஒரு குட்டி பல்லு நல்லா இருக்கு.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா? பல்லு நல்லா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா? ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
ஸ்ரீரங்காரம்.
சேரங்காரம். விலை எவ்வளவு சொன்னாங்க என்ன ஆகுதுங்கய்யா?
35 வாங்கியிருக்கு.
மொத்தத்துல 35க்கு வாங்கிருக்கீங்க.
35. ஆமாம்,
எதனால கன்னியாடு விரும்புறீங்க? எல்லாரும் கொடியாடு விரும்புறாங்க, கன்னி விரும்புறீங்க, என்ன காரணங்கய்யா?
நான் கண்ணு நல்லா இருக்குன்னு இருக்கோம்.
ஓ கன்னி. வீட்டுல என்ன ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் அடிப்பேன், புதுசாக வாங்கிட்டோம், புதுசாக வாங்கியிருக்கோம்.
புதுசா வாங்கிருக்கீங்க?
ஆமாம்
புதுசா நல்லா தெளிச்சு நல்லா சூப்பரான வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்,
ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? ஆடு வளர்க்க எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு ஆடு வளர்க்கணும்னு? 3 மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
காய் அடிக்காத மாதிரி தான்.
காய் அடிக்காத மாதிரி வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கயா?
என்ன ஒரு 6 மாதம் வளர்க்கலாம்னு நினைச்சு வாங்கிட்டு போறேன்.
கரெக்டா ஒரு 6 மாசம் வளர்க்கலாங்கிற எண்ணத்துல வாங்கி வீட்டுல எத்தனை விட்டு வச்சிருக்கீங்கயா?
வீட்டுல 2 ஆடு கிடக்கு, 2 குட்டி கிடக்கு.
2 ஆடு இருக்கு. சரி, டக்குனு அந்த கிடாமரை டப்புனு எப்படி இறங்கிட்டியா?
டப்புன்னு கிடாமைன்னா சக்குன்னு ஒரு 5-6 மாதத்துல வித்து போடலாம்ல.
அதுக்காண்டி என்னென்ன இற குடுக்கலாம்னு நினைச்சிருக்கியா?
ஏறோ அகத்துக்குள்ள இருக்கு, கோனேப்பியர் புல்லு கிடக்கு. அதான், வேற எதுவும் போட மாட்டேன்.
சரி,
அரிசியா கிரிசியா எதுவும் போட மாட்டேன்.
அதெல்லாம் போட முடியாது, கேடுதான்.
அது போட்டாலே கேடுதான் குட்டிகளுக்கு. ஆமா, என்னைக்குமே நான் விவசாயம் பார்க்கறது இயற்கை விவசாயம் தான் பண்ணுவேன்.
அரிசி போடல கேடுதான். சரிங்கய்யா.
அதனால அகத்திக்குள்ள கிடக்கு. ஆமா, இப்போ கோனேப்பியர் புல்லு கிடக்கு.
சரி.
அது தவிர ஒத்த போட்டு அரிசி போட மாட்டேன். இந்த பருத்தி கொட்டை சப்பு சவறு வியாபாரம்லாம் கிடையாது.
ஆனா இதுல இயற்கையான ஜம்முன்னு வளருது குட்டி, நல்லா வளருது அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
என்ன விலைக்கு முடிச்சு போறேன்னு சொன்னீங்க?
இது 20 ரூபான்னு பிடிச்சிட்டு போறேன்.
20 ரூபா முடிச்சு போறியா? 4 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு அப்போ?
4 மாதம் கழிச்சு வளர்ப்புக்கு தக்கனா கறிக்கு தக்கன தான்.
வளர்ப்புக்கு தக்கன்னு இருக்கு.
அருமையான கிட்டா ஜம்முன்னு ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவாயா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காத கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயிலுக்கு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. என்ன வேலை சொன்னாங்கய்யா?
அவன் சொன்னது 17,500 சொன்னான்.
17,500 சொன்னாங்க. கரெக்டா நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு என்னையாது?
நான் 16 ரூபாய்க்கு.
16 ரூபாய்க்கு மதிச்சு. ஃபர்ஸ்ட் கிலோ 16 தான் கேட்டீங்களோ?
ஆமாம்.
கடைசியில ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
17.
17 தான். கூட 1000 ரூபாய் கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு.
சரி, கோயிலுக்காண்டி வேற வழி இல்லை அப்படிதானே?
ஆமாம்.
வேற வழி இல்லைன்னு வாங்கிட்டு போறீங்க. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த நல்லா தான்.
குட்டி வரத்தான் எப்படி இருக்கியா இருக்கு?
குட்டிலாம் நிறையா இருக்கு.
குட்டி நல்லா இருக்குண்ணே. நீங்க எதிர்பார்த்த அளவு குட்டி கிடைச்சிட்டா எப்படி? நீங்க நினைச்சு எப்படி நினைச்சு வந்தீங்க?
ஆமாம், நினைச்ச மாதிரி தான் கிடைச்சிருக்கு.
நினைச்ச மாதிரி தான் கிடைச்சிருக்கு. வளப்பு குட்டி ரெண்டும் அப்படிதானே?
ஆ ஆமாண்ணா.
வளப்புக்கு ஏத்தால உள்ள குட்டி ஜம்முன்னு நல்லா தெளிச்சு வாங்கிருக்கேன் மக்கா. நல்லா தெளிச்சு 5 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஏன் ஆ அண்ணா
விலையில எவ்வளவு சொன்னாவ என்ன அது? விலை எவ்வளவு சொன்னாவ?
கடா எவ்வளோ? 20 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனல் முடிச்சு வாங்கிட்டு போறோம் மக்கா?
17 ரூபாய்க்கு முடிச்சாங்க.
17 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு. வீட்டுல எத்தனை ஆடு இருக்கு?
வீட்டில் ஆள் இல்லை, இப்போ தான் வாங்கிட்டு.
ஓ, இப்பதான் வாங்கிட்டு போறீங்க. ஆனா நல்ல சூப்பர் நல்ல உருப்படி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆ ஆமாம்.
சரி, எத்தனை மாசம் வளர்க்கணும்னு நினைக்கீங்க?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆ.
அருமையான புளியம்போர் குறால். பல் போட்டதா பல் போடாதாடே?
போட்டு.
பல் போட்டது அப்படிதானே? எத்தனை மாசம் சனையா இருக்குண்டி?
சென கிடையாது.
சென இருக்கு வாய்ப்பு இல்லை அப்படிதானே? இந்த கலருக்கு ஏத்தாலும் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை என்ன முடிச்சு வாங்கிட்டு போறோம்? ரெண்டு சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா பல்லு எப்படி என்ன அதுங்க?
அது பல்லு வரும்.
ரெண்டு ரெண்டு பல்லு இளங்கடா தான். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் விலை கூட சொன்னாங்க. நாங்கள் அது 17 15.
15 வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கயா?
இது
விளாத்திக்குளத்துல இருந்து வாரீங்க. சரி, ஓகே. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
இன்னும் கூட தான் இருந்துச்சு. நம்மளுக்கு என்ன செய்ய கோயில் பிடிக்கிறீங்களா?
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
மண்டையம் கேம்ப்பு.
சரி, ஓகே. மொத்தம் 3 உருப்படி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
ரெண்டு குறால் ஒரு கிட்டா வாங்கிருக்கீங்க. இந்த குறாலை பச்சுங்க, பல் போட்டுதா பல் போடாததா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் போட்டிருக்கு. அந்த குறாலு 4 பல் போட்டுருக்கு.
ஆமா, நாலு பல்லு.
செனருக்கு வாய்ப்பு இருக்கா எப்படி?
செனை.
சென எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
இது 3 மாசம் செனை.
3 மாசம் செனையா இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 14 ரூபா.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு குறால் 14 ரூபா. ரெண்டு குறால் 28,000 வாங்கிட்டு போறீங்க. இந்த கிடாமரை எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? 12 வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் வளர்ப்புக்கு தான் போகுது.
எல்லாம் வளர்ப்புக்கு தான்.
எல்லாம் நல்லா பார்த்து தெளிவா பிடிச்சிருக்கேனே. எத்தனை கிடா எத்தனை குட்டி பாத்துருப்பீங்க?
எல்லாம் எல்லாம் உங்க யூடியூப்பை பார்த்து தான் எல்லாமே வந்தது.
எத்தனை மாதிரி குறால் யூடியூப் பார்த்து தான் வந்தீங்கன்னா.
ஆமா,
சரி, எவ்வளவு தூரம் உங்க ஊரு?
நம்ம ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்.
ஆமா.
ரெண்டு புளியம்போர் ஆடு, தரமான ஆடு வாங்கிட்டு போறீங்க. நல்லா தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு ரெண்டு எப்படிங்கய்யா?
எவ்வளவு இல்லை.
நவ்வாலு பல்லு. ஒரு ஆட்டு மட்டும் ஒரு குட்டி இருக்கு அப்படிதானே?
ஆமா, கிடாமரி.
மரி என்ன மறிங்கய்யா? கிட்டா மரி எது பிள்ளை?
இந்த இது இல்லை.
அது பிள்ளை, அது பிள்ளை அப்படிதான்.
ஆமா ஆமா.
ஒரு குட்டி ஆடு. சரி, ஓகே. ஆடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
35,000 சொல்லி
35,000 ரூபாய் சொன்னாங்க.
33க்கு வாங்கியிருக்கு.
33 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
நீங்க நினைச்ச மாதிரி இப்படி ஆடு தான் வாங்க நினைச்சு வந்துடும்.
ஆமா.
புளியம்போர்னாலே மாசு தானங்க எப்போதுமே.
ஆமா,
அந்த கலருக்கே ஒரு பவர் இருக்குதான் செய்யுதுனே இருக்கு. சரி, விலை கூடுதல் நினைக்கலாம் கம்மி நினைக்கலாம்?
விலை நீ கொஞ்சம் கூடத்தான்.
கூடத்தான். 33,000 நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
இது எடுக்க ஒரு 4 மாசம் ஆகும்.
4 மாசம் எடுத்துடலாமா? எடுத்துடலாம், கண்டிப்பா எடுத்துடலாம். கேரண்டி எடுத்துடலாமா?
கேரண்டி எடுக்கலாம்.
சரி, சூப்பர் கிட்டா அதுதானே?
வணக்கம். ஆமா.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதுங்களையா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
அவங்க 14 ரூபா சொன்னாங்க.
14 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
13,500.
13,500 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 12 ரூபாய்க்கு தான் மதிச்சோம்.
12 ரூபாய் தான் மதிச்சிய.
ஆ ஆமா ஆமா ஆமா.
கூட 1000 கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க. வேற வழி இல்ல, வாங்கியானு வாங்கிட்டு போறீங்க. நினைச்ச மாதிரி வாங்கியாச்சுனா நினைச்ச மாதிரி கிட்ட வாங்கியாச்சு.
கோயில் வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
எப்போதுமே பெரிய சைஸ் ஆடு தான் வாங்கிட்டு போவீங்க நீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
இந்த ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க? சரியான ஹைட்டு, சரியான உயரம், பல்லு சேர்ந்துட்டு.
பயில் சாந்துருச்சு.
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும் என்ன ஆகுதுங்க?
ஆடு ஆடு 4 மாதம் இருக்கும்.
4 மாசம் சனையா இருக்கும். விலை எவ்வளவு சொன்னாலும் என்ன ஆகுது?
வேற 14,000 ரூபா சொன்னால் 15 வாங்கியிருக்கு.
15,000 வாங்கிருக்கிய.
ஆமாம்,
சரி ஓகே. 3 குட்டி ஆடா 2 குட்டி ஆடா?
அதே சொல்ல முடியாதுல்ல.
அதெல்லாம் சொல்ல முடியாது. கரெக்டா. அந்த முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
இது அங்கிட்ட இப்போ இது 5 மாதம் சென்னைன்னா அங்கிட்ட 5 மாதம் ஆகும்.
5 மாசம் ஆனாதான் நம்ம முதல்ல எடுக்க முடியும்.
ஆமாம்.
எந்திரு போகுது இல்லாம கொடுத்து ஒரு குட்டி ஆடு வாங்கியாச்சு,
இது லாத்தியம் பக்கம் துளுப்பு.
ஆமாம், ஆமாண்ணே.
அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பழைய எல்லாம் ரெண்டு உள்ள தானே.
2 பல்லு இளம் ஆடுதான். இது மர தண்ணியில மரம்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
மர கண்ணில் மர. ஆமாம்,
மரி என்ன மரிண்ணே?
கிடாமரி.
கக்கடா மாதிரி.
கிட்டா மரி. சரி ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விலை 12 ரூபா சொன்னாங்க.
12,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 10 ரூபாய்க்கு மேய்ச்சோம்.
10 ரூபாய்க்கு.
10 ரூபாய் மதிச்சு கடைசியா எவ்வளவு முடிச்சிய?
அதே ரேட் தான், அதுக்கு மேல கொடுக்க மாட்டோம்.
அதே ரேட்டு முடிச்சு.
10 ரூபா தான்.
ஆமாம்,
அதுக்கு மேல கொடுக்க முடியாது. ஒத்த ரூபா வாங்க முடியாது உங்க கையில இருந்து. சரி, இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இது ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கலாம்.
இந்த 4 வருஷம் வச்சுக்கலாம். 10,000 நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
ஒரு 2 வருஷம் போகணும்.
அண்ணா வணக்கம் வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அண்ணா நம்ம பரமக்குடிலேருந்து காமக்கோட்டைண்ணே. ராமநாதபுரம் மாவட்டம் காமக்கோட்டைண்ணே.
ராமநாதபுரத்துல இருந்து வாரீங்க.
ஆமாங்கண்ணே.
மொத்தம் 3 உருப்படி வாங்கிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணே.
2 ஆடு ஒரு குட்டி.
ஆமாண்ணே.
தாயும் பிள்ளையுமா ரெண்டும்?
இது இதோட குட்டி இதுண்ணே.
ஓ, இதோட தாய் தான் அது, அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது பல்லு எப்படி என்ன அதுனே?
அண்ணே பல்லு ரெண்டுண்ணே.
பல்லு 2 பல்லு. என்ன மாதிரிண்ணே இது?
அண்ணே கிடாம்பருண்ணே.
கிட்டா மாதிரி. என்ன விலை சொன்னாங்க?
அண்ணே ரேட்டு அதிகம் தானே.
எவ்வளவு சொன்னாங்க தாயும் பிள்ளையும்?
21 ரூபா சொன்னாங்கண்ணே.
இது மட்டும் 21 ரூபா சொன்னாங்க.
ஆமாண்ணே.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணே. 18 ரூபா வாங்கியிருக்கண்ணே.
18 ரூபான்னு வாங்கிருக்கீங்க.
ஆமாங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் அனுபவம் தான். இதை புதுசா தான் ஆடு வளர்க்க போறீங்க.
ஆமாண்ணே.
அப்படி
உங்களுடைய யூடியூப்பை பார்த்து தான் வந்து வாங்கினேன் இன்னைக்கு முதல்ல.
யூடியூப் பார்த்தா வந்து வாங்குனீங்க.
ஆமாண்ணே.
சரி, ரேட் அதிகம் தானே. சரி, இது எவ்வளோண்ணா?
கண்டிப்பாக அதிகம் ஆனால் இது 12ண்ணே.
இது எவ்வளோன்னு சொன்னாங்கண்ணே?
12ண்ணே.
இது 12 குறாலு.
பரவாயில்லண்ணே.
எத்தனை மாசம் இருக்குண்ணே?
ரெண்டு பழம் போட்டிருக்கண்ணே. சென்னையா இருக்குன்னு சொல்லியிருக்கா தெரியலண்ணே.
கன்ஃபார்மா தெரியல.
கன்ஃபார்ம் தெரியல.
சரி, அனுபவம் இல்லை, ஆனாலும் வாங்கணும்னு நினைச்சு வந்திருக்கீங்க.
பையன் வாங்க நினச்சி வாங்கியிருக்கேன்.
வெற்றி பெற்றலாமாண்ணே?
எட்டையபுரம் குட்டிகள் வாங்கி வளர்க்கணுண்ணே.
வெற்றி பெற்றலாமா?
ஆனால் வெற்றி பெறும்ண்ணே.
என்ன மாவட்டம், என்ன ஊர் அதை சொல்லுங்க.
நான் குப்பத்தமட்டில் வரோங்கண்ணா.
சரி, எத்தனை பேர் வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் 6 பேர் வந்திருக்கோம்.
6 பேர். ஆளுக்கு எத்தனை குட்டி?
ஆளுக்கு ஒரு 2 கட்டி 3 கட்டி வாங்கியிருக்கோம்.
சரி, நீங்க வாங்கின ஆடுகளை பத்தி சொல்லுங்க.
இந்த 2 குட்டி ஆடு, இந்த கிடா குட்டி.
இந்த 2 குட்டி ஆடா?
ஆமாண்ணே.
2 குட்டி ஆடு நல்ல முத்து மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கீங்களே.
ஆமாம், இது 30,000 இது விலை தான் இப்போ இருக்கு.
விலைதான் பிடிக்கல.
கூட்டம் தாரு.
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
அவன் 25 ரூபா 35 ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் 20 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
30 ரூபா. 30 ரூபாய்க்கு வாங்கின கணக்கை சொல்லுங்க, பிரிச்சு சொல்லுங்க.
ஆமாம், குட்டி 12 ரூபா, ஆடு 15 ரூபா.
சரியா தான் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
போட்ட காசை எடுக்கணும். இது ரெண்டு எவ்வளவு?